வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு தெளிதல் அல்லது தெளிவு என்றால் என்ன? முறையான புரிதல் நிகழ்வதற்கு கற்றல், சிந்தித்தல், தெளிதல் என்று மூன்று முக்கிய படிநிலைகளை நம் முன்னோர்கள் நமக்கு கூறிச் சென்றிருக்கிறார்கள். கல்வி கற்றல் என்பது இதில் முதல் படிநிலை. கல்வியின் மூலம் கிடைத்த அறிதல்களை நம்முடைய சிந்திக்கும் திறன் கொண்டு பகுத்து ஆராய்தல் இரண்டாம் படிநிலையான சிந்தித்தல். நன்கு ஆராய்ந்து சிந்தித்த பிறகு இதுதான் உண்மை என்கின்ற முடிந்த முடிவான புரிதலுக்கு நாம் வந்துவிட்டால் அந்த விடயத்தில் நாம் தெளிவு அல்லது தெளிதல் பெற்றுவிட்டோம் என்று பொருள். நாம் பெரும்பாலும் கற்றல் என்ற முதல் படிநிலையை கூட கடக்காமல் தேங்கி கிடக்கின்றோம். வள்ளுவர் கூட கற்க கசடற என்று கூறினார். கசடு என்றால் குற்றம். கற்க கசடற என்பதற்கு கற்கின்ற கல்வியை குற்றமின்றி கற்க வேண்டும் என்றும் பொருள் கொள்ளலாம். அல்லது நம்முடைய மன குற்றங்களை நீக்கும் வகையில் கற்பதே கல்வி என்றும் பொருள் கொள்ளலாம். இன்று நாம் கற்கின்ற கல்வியை குற்றமின்றி கற்பதும் இல்லை, நம் மனக்குற்றம் நீக்குவதற்காகவும் கற்பது இல்லை. பின்னர் எதற்காக கல்வி கற்கின்றோம்? இன்று கல்வி கற்றல் என்பது பொருளீட்டும் ஒரு யுக்தியாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. பயன் நோக்கம், விளைவுகளை எதிர்பார்த்து கற்கப்படும் கல்வி கல்வியே அல்ல. ஆனால் இன்றைய சூழலில் இதை எவரும் எளிதில் ஏற்க மாட்டார்கள். உலகில் இன்பங்களை அனுபவித்து வாழ்வதற்கு பொருள் அவசியம். அந்த பொருளினை ஈட்டித் தரும் ஒரு கருவிதான் கல்வி என்று மக்கள் மனதில் மிக மிக ஆழமாக பதிந்துவிட்டது. மனனம் செய்தல், நினைவு தளத்தில் தகவல்களை சேமித்து வைத்தல்தான் கல்வி கற்றல் என்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒரு தவறான புரிதல். உண்மையில் கல்விக்கும் பொருளாதாரத்திற்கும் நேரடி தொடர்பு எதுவுமே இல்லை. ஆனால் அவ்வாறு இருப்பதாக நாம் நம்ப வைக்கப்பட்டு விட்டோம். உயிரே இல்லாத, சுயமாக அறிவே இல்லாத கம்ப்யூட்டர் கூட தன்னுள் ஏராளமான தகவல்களை சேமித்து வைத்திருக்கிறது. உடனே கம்ப்யூட்டர் நிறைய கற்றிருக்கிறது என்று கூறிவிட இயலுமா என்ன? கண்டிப்பாக இயலாது. எனவே மனனம் செய்வது, தகவல்களை சேமித்து வைப்பது கற்றலே அல்ல என்பதை முதலில் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய மனப்பாட திறன் மதிப்பெண்களை வழங்கும், உலகியலாக சில வெற்றிகளையும் ஈட்டித்தரும். ஆனால் அது உங்களின் மதிப்பையும் உங்களுக்கு உணர்த்தாது, நீங்கள் யார் என்ற கேள்விக்கும் விடையளிக்காது. இவ்வாறு கற்றலிலேயே நாம் முழுமை அல்லது நிறைவு அடையாத பொழுது பின்னர் எப்படி சிந்தித்தல் என்ற நிலைக்கு செல்வது? செல்லவே இயலாது. எனவேதான் மனிதன் சிந்திப்பதே இல்லை. உண்மை இவ்வாறாக இருக்கும் பொழுது நான் சிந்தித்துத்தான் செயலாற்றுகின்றேன் என்று கூறி பெருமை பேசி வருகின்றோம். நாம் சிந்தித்து செயலாற்றுவது இல்லை, மாறாக பயன் நோக்கம் விளைவுகள் மீது பற்று கொண்டு செயல்படுகின்றோம். சிந்தித்தல் என்பது பொருத்தம் பொருத்தமின்மை என்கின்ற இரண்டையும் பகுத்து ஆராய்ந்து பொருத்தங்களை ஏற்பது ஆகும். இவ்வாறு பொருத்தமானவைகளை நாம் ஏற்கும் பொழுது அதில் நாம் எதிர்பார்த்த விளைவுகள் பயன்கள் கூட இல்லாமல் போகலாம். எனவேதான் நாம் அச்சப்பட்டு பொருத்தங்களை நாடாமல் தேவைகளை முன்னிறுத்தி வாழ்கின்றோம். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அறிவை முன்னிலைப்படுத்துகின்றோம். இவ்வாறு பொருத்தங்களை நிராகரித்து தேவைகளை அடைவதற்காக அறிவை முன்னிலைப்படுத்தும் பொழுது உங்களுடைய திட்டங்கள் பயன் நோக்கங்கள் நிறைவேறுகின்றன. தற்போது நீங்கள் ஒரு வெற்றியாளர். வெற்றியாளரைத்தான் இந்த உலகம் புத்திசாலி, சாமர்த்தியசாலி என்று கொண்டாடுகிறது. ஆனால் நீங்கள் பொருத்தங்களை நிராகரித்ததால் உண்மை என்ற இலக்கை சென்று அடைய தவறிவிட்டீர்கள் என்று முதலில் புரிந்து கொள்ளுங்கள். கோவில் திருவிழாவிற்கு சென்று சாமி தரிசனமே இலக்கு என்று புறப்பட்ட ஒருவன் இடையில் தென்பட்ட கடையில் அமர்ந்து உணவை உண்டுவிட்டு உறங்கிவிட்டால் எப்படி பலன் ஏதும் இல்லையோ, அதுபோலத்தான் பயன் நோக்கம் கருதி அறிவை முன்னிலைப்படுத்தி வெற்றி பெறுவதும் ஆகும். இவ்வாறு கூறியவுடன் வெற்றியை நோக்கி பயணிப்பது தவறா என்று கேள்வி எழுப்புவீர்கள். வெற்றி என்பது உங்கள் வினைப்பாட்டில் விளைகின்ற ஒரே ஒரு விளைவு. இந்த விளைவை தவிர இன்னும் பல பொருத்தமான விளைவுகள் பல நன்மைகளை செய்ய உங்களுக்கு காத்திருக்கின்றன. பயன் நோக்கம் மற்றும் விளைவுகள் மீது பற்று இன்றி நாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்வது கிடையாது. இதுதான் உலகியல் உண்மை. இந்த வாழ்க்கை சூழலில் நாம் சிந்தித்தல் என்ற தளத்திற்கே செல்வதில்லை. பிற உயிரினங்களுக்கு வழங்கப்படாத சிறப்பு தகுதி மனிதனுக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் சிந்தித்தல் என்கின்ற ஆறாம் அறிவு. பகுத்தறிவுதான் ஆறாம் அறிவு என்றும் இது மனிதர்களிடத்து மட்டுமே காணப்படுகிறது என்றும் சிலர் பேசி வருகின்றார்கள். இது முற்றிலும் தவறான தகவல். எல்லா உயிரினங்களுக்கும் பகுத்தறிவு உண்டு. ஆனால் சிந்திக்கும் திறன் என்பது மனித கூட்டத்திற்கு முழுமையாகவும் பிற உயிரினங்களுக்கு மிக மிக குறைவாகவும் செயல்பாட்டில் இருக்கின்றது.
எனவேதான் சிந்திக்க தெரியாதவன் மனித உடலை பெற்றிருந்தாலும் அவன் மனிதனே அல்ல என்று நம் ஞானியர்கள் கூறி வைத்தார்கள். வள்ளுவரின் வாக்கின்படி முதலில் கல்வியை கசடற கற்க வேண்டும். பிறகு அதை நன்கு உள்வாங்கிக் கொண்டு சிந்தித்து பொருத்தமானதை ஏற்க வேண்டும். இதன் பிறகுதான் இதுதான் உண்மை என்கின்ற இறுதி முடிவிற்கே நம்மால் வர இயலும். இந்த இறுதி முடிவு நிலைதான் தெளிவு அல்லது தெளிதலாகும். ஏதேனும் ஒரு விடயத்தில் நாம் தெளிவு பெற்றுவிட்டோம் என்றால் அந்த விடயம் கூற வருகின்ற உண்மைக்கு மிக மிக அருகாமையில் நெருங்கி வந்துவிட்டோம் என்று பொருள். அதாவது கைக்கு எட்டுகின்ற தூரத்தில் உண்மை இருக்கிறது என்று கூறுகிறேன். எனவே தெளிதல்தான் முடிந்த முடிவான நிலை என்று கருதக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு நிலை உண்டு, அதையும் நாம் சென்று அடைய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறி வைத்தார்கள். அது என்ன அடுத்த நிலை? வடமொழியில் இந்த நிலையை நிட்டை கூடுதல் என்று கூறுவார்கள். கடினப்பட்டு மலை உச்சியை சென்று அடைந்து விடுவது தெளிவு என்று வைத்துக்கொண்டால், மலையின் உச்சியில் இருந்து நான்கு திசைகளும் உள்ள இயற்கை காட்சிகளைக் கண்டு ரசித்து ஆனந்தத்தில் மூழ்கி அனுபவிப்பது என்பது நிட்டை கூடுதலாகும். எனவே தெளிவிற்கு பிறகு அனுபவம் நிகழ வேண்டும் என்று கூறுகிறேன். நன்கு கற்று தெளிந்துவிட்ட பிறகு, உண்மைக்கு வெகு அருகாமையில் சென்றுவிட்ட பிறகு நீங்கள் அந்த உண்மையோடு உண்மையாக இரண்டர கலந்து அதில் முழுமையாக அழுந்தி நிலைத்திருத்தல்தான் தெளிவிற்கு அடுத்த நிலையான நிட்டை கூடுதல் அல்லது ஆனந்தத்தில் திளைத்திருத்தல். அதாவது தெளிதல் மூலம் உணர்ந்த உண்மைகளை உங்களுக்கே உரிய தனிப்பட்ட அனுபவங்களாக மாற்றுவதுதான் தெளிவிற்கு அடுத்த நிலையான நிட்டை கூடல் அல்லது ஆனந்தமயமாதல் என்று கூறப்படுகிறது. தெளிவு என்ற சொல்லிற்கு நாம் இன்று புரிந்து வைத்திருக்கின்ற விளக்கம் முற்றிலும் தவறானது என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவே வழங்கப்பட்டது. புத்தியை அறிவை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதையே தெளிவு என்று கூறி பழகிவிட்டோம். தெளிவு is equal to புத்திசாலித்தனம் அல்லது சாமர்த்தியம் என்ற சமன்பாட்டையும் ஏற்படுத்திவிட்டோம். எனவேதான் முன் எச்சரிக்கை உணர்வுடன் புத்திசாலித்தனத்துடன் தன் நலம் மட்டுமே முக்கியம் என்று கருதும் நபர்களை பார்த்து தெளிவாக இருக்கின்றாய் என்று கூறி வருகின்றோம். புத்திசாலிகள் அறிவாளிகள் என்பவர்கள் வேறு, தெளிவானவர்கள் என்பவர்கள் வேறு என்பதை நன்கு புரிந்து கொள்வது முக்கியம். பல நேரங்களில் புத்திசாலித்தனம் அறிவாளித்தனம்தான் தெளிவு என்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம் கூறுகிறேன்.
பேருந்தில் பயணம் செய்தால் ஒருவருக்கு வாந்தி வரும். இதை முன்கூட்டியே அறிந்த அந்த நபர் தான் எப்பொழுது பயணம் செய்தாலும் மறக்காமல் சில பாலித்தீன் கவர்களை தன்னுடன் கொண்டு செல்வார். ஒரு முறை அவ்வாறு பயணம் செய்யும் பொழுது வாந்தி வருகின்றது. அன்று அவரிடம் பாலித்தீன் கவர்கள் இல்லை, மறந்துவிட்டார். மிகவும் சிரமப்படுகின்றார். உடனே அவர் அருகில் அமர்ந்து இருந்த அவருடைய மனைவி சில பாலித்தீன் கவர்களை கொடுத்து உதவுகிறார். மனைவியின் இந்த செயலால் மகிழ்ந்த கணவன் தன் மனைவியை நோக்கி, மிக்க நன்றி, நீ மிக மிக தெளிவாக இருக்கின்றாய் என்று கூறுகிறார். இங்கு இவர் தெளிவு என்ற சொல்லை எந்த பொருளில் கையாண்டிருக்கிறார்? அறிவு சார்ந்து முன்னரே திட்டமிட்டு செய்யப்படும் செயல்களே தெளிவு என்ற பொருளில் இவர் கூறியிருக்கின்றார். அதாவது புத்திசாலித்தனமே தெளிவு என்று ஆணித்தரமாக நம்பிவிட்டோம். இவ்வாறு தெளிவு என்கின்ற சொல் பல்வேறு தவறான பொருளில் பயன்படுத்தி பழகிவிட்டபடியால் முன்னர் நான் முன்வைத்த உண்மை விளக்கங்களை தற்போது உங்களால் ஏற்க இயலவில்லை. ஒரு குட்டையில் நீர் தெளிவாக இருக்கிறது என்று கூறினால் என்ன பொருள்? குட்டை நீர் புத்திசாலித்தனமாக இருக்கிறது என்றா பொருள்? இல்லை அல்லவா? இங்கு தெளிவான நீர் என்பது எதை குறிக்கின்றது? குட்டையில் உள்ள நீர் தனக்கு உள்ளே உள்ளவற்றை உள்ளது உள்ளபடி அப்படியே காட்டும் வகையில் பளிங்கு போல் இருக்கிறது என்று பொருள். எனவே தெளிவு, தெளிதல் என்பது புத்திசாலித்தனமும் அல்ல, நினைவாற்றலும் அல்ல. தெளிதல் என்பது உள்ளதை உள்ளபடி உணர்தல் அல்லது வெளிப்படுத்துதல் ஆகும். உள்ளதை உள்ளபடி காட்டும் தெளிவுடன் தான் நாம் அனைவரும் அம்மையப்பரால் படைக்கப்பட்டோம். நாம் குழந்தையாக இருந்த பொழுது மிக மிக தெளிவாக இருந்தோம். காலம் செல்ல செல்ல மனம் என்ற கருவி முழுமையாக இயங்க இயங்க அறிவை முன்னிலைப்படுத்த துவங்கினோம். இதன் பிறகு நம் உண்மை இயல்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக தொலைத்து இறுதியில் சிதைந்து போய்விட்டோம். நாம் தற்போது தெளிவாக வாழ்கின்றோம் என்று கருதி கொண்டு வாழ்கின்றோம். ஆனால் உண்மையில் நம்மிடம் இருப்பது தெளிவு அல்ல, நம்மிடம் இருப்பது அகந்தை கருத்துக்கள். உண்மையிலேயே தெளிவடைய விருப்பம் உடையவர்கள் முதலில் தன்னை முதலில் உணர வேண்டும். தன் உண்மை இயல்புகள் எது என்று உணர வேண்டும். இவ்வாறு தன்னையும் தன் இயல்புகளையும் உணர்ந்த ஒருவனால் மட்டுமே பரம்பொருளாகிய சிவத்தையும் உணர இயலும். இதைத் தவிர சிவத்தை உணர வேறு எந்த வழியுமே இல்லை. இந்த பதிவு செய்திகளை தெளிந்த நீரோடை போல உள்ளது உள்ளபடி காட்டியதா அல்லது குழம்பிய குட்டையைப் போல குழப்பத்தை தந்ததா என்று நீங்கள்தான் கூற வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.